கிறிஸ்துமஸ்னு சொன்னதும் நம்ம எல்லாருக்கும் முதல்ல நினைவுக்கு வருவது கிறிஸ்துவ நண்பர்கள் தரும் கேக்கும் பிரியாணியும் தான். ஆனால் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் துவங்கிய பின்னணி என்ன? கிறிஸ்துமஸ் உருவாகிய கதை என்ன? அதில் ஏற்பட்ட பல மாறுதல்கள் குறித்து இந்த வீடியோல பார்ப்போம். இது CHATURANGA MEDIA வழங்கும் ஆன்மீகம். இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினம்தான் கிறிஸ்துமஸ் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் இயேசுநாதர் எப்போது பிறந்தார்? கிறிஸ்துமஸ் என்ற வார்த்தையின் பின்னணி ஆகியவை சுவாரஸ்யமானது. கிறிஸ்துமஸ் என்ற வார்த்தை கிறிஸ்ட் மாஸ் என்ற இரண்டு வார்த்தைகளின் இணைப்பு மூலம் உருவானது. துயரத்தில் இருந்த மனித குலத்தை காப்பதற்காகவே மண்ணில் இயேசு கிறிஸ்து அவதரித்தார். இயேசு கிறிஸ்து அவதரித்த போது நட்சத்திரம் வழிகாட்டியது, தேவமைந்தன் உலகிற்கு வந்ததை அறிவித்தது என்பது உள்ளிட்ட அனைத்து நிகழ்வுகளையும் கிறிஸ்துவர்கள் கொண்டாடுவது வழக்கம். கேக் வெட்டியும் நண்பர்கள், குடும்பத்தினர், உறவினர்களுடன் வாழ்த்துக்களை பரிமாறி இன்பமாக இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த ஆண்டு சரியாக தெரியவில்லை என்பதால் கிமு 7க்கும் 2க்கும் இடைப்பட்ட காலத்தில் அவர் பிறந்திருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றனர். உலகம் முழுவதும் அதிகமானவர்களால் கொண்டாடப்படும் பண்டிகை கிறிஸ்துமஸ். ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி, ரம்ஜான் போன்ற பண்டிகைகள் கொண்டாடப்படும் தேதி மாறுபடும். இதனால் புத்தாண்டு காலண்டர் வந்ததும் இந்த ஆண்டு எந்த மாதத்தில், எந்த தேதியில், என்ன கிழமையில் வருகிறது என்பதை அனைவரும் ஆர்வமாக பார்ப்பதுண்டு. ஆனால் கிறிஸ்துமஸ் பண்டிகை மட்டும் எப்போதும் மாறாமல் டிசம்பர் 25ஆம் தேதியில் மட்டுமே கொண்டாடப்படும். இது ஏன் என்பதற்காக சரியான காரணம் பெரும்பாலானோருக்கு தெரியாது. இயேசு கிறிஸ்துவின் தாயான புனித மரியாள் அல்லது மேரி தான் ஒரு தெய்வ குழந்தையை பெற்றெடுக்கப் போவதாக கூறுகிறாள். தேவனின் ஆசியால் மேரி மார்ச் 25ஆம் தேதி கருவுற்றதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் 9வது மாதமான டிசம்பர் 25ஆம் தேதி இயேசு கிறிஸ்து இந்த மண்ணில் அவதரித்தார் என்பதுதான் அனைவருக்கும் தெரிந்த கிறிஸ்துமஸ் பற்றிய கதை. கிறிஸ்துமஸ் திருநாளன்று கிறிஸ்துவர்கள் அனைவரும் தேவாலயத்திற்கு சென்று மெழுகுவர்த்தி ஏற்றி சிறப்பு பிரார்த்தனை செய்வதுடன் வீடுகளிலும் நட்சத்திரங்களை தொங்கவிட்டு கிறிஸ்துமஸ் மரங்களை அலங்கரித்து கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் பண்டிகை டிசம்பர் 25ஆம் தேதி கொண்டாடுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து டிசம்பர் 25ஆம் தேதிதான் பிறந்தார் என்பது பற்றி பைபிளில் எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. அது மட்டுமல்ல, மேரி பெத்லகேமில் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த போது என்ன கிழமை அல்லது என்ன பருவகாலம் என்பது பற்றியும் எந்த குறிப்பும் பைபிளில் கிடையாது. ஆரம்பத்தில் கிறிஸ்துவர்களும் கூட கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடாமல் தான் இருந்துள்ளனர். பிறகு எதன் அடிப்படையில் டிசம்பர் 25ஆம் தேதி இயேசு கிறிஸ்து பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது? குறிப்பிட்ட அந்நாளில் மட்டுமே ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படும் பழக்கம் எப்படி ஏற்பட்டது? அன்னை மேரியின் கனவில் கேப்ரியல் என்ற தேவதை தோன்று அவள் கருவுற்றிருப்பதையும் அவள் ஒரு மகனை ஈன்றெடுக்கப் போகிறாள் என்றும் அந்த குழந்தை இறைவனின் குழந்தை, தேவதூதன் என்றும் தெரிவித்தது. கனவில் அந்த தேவதை கூறியபடி மேரி கருவுற்றாள். பிரசவ காலத்தின் போது பெத்லகேமில் இரவு நேரத்தில் எங்கு தங்குவது என தெரியாமல் திகைத்து போய் இருந்த மேரி ஆடு மேய்ப்பவர் ஒருவரிடம் உதவி கேட்டாள். அவரும் அன்று இரவு தன்னுடைய ஆடு மாடுகளை பாதுகாக்கும் தொழுவத்தில் தங்குவதற்கு மேரிக்கு இடம் கொடுத்தார். அடுத்த நாள் இயேசு கிறிஸ்துவை மேரி ஈன்றெடுத்தாள். இயேசு பிறப்பதற்கு முன் உலகில் பல அநியாயங்களும் தீமைகளும் பரவி இருந்தது. தீமைகள் அனைத்தையும் அழித்து உலகை அமைதியானதாக மாற்றியவர் இயேசு கிறிஸ்து. கிறிஸ் என்ற பெயரில் இருந்தே கிறிஸ்துமஸ் என்ற சொல் உருவானது.
முதலில் கிறிஸ்துவ ரோமானிய பேரரசர் முடிசூடிய போது டிசம்பர் 25ஆம் தேதி முதன் முதலில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டது. அதன் பிறகு போப் ஜூலியஸும் அந்த தேதியில் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படும் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இதன் காரணமாகவே டிசம்பர் 25ஆம் தேதியில் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடும் பழக்கம் உண்டானது. கிமு 6ஆம் நூற்றாண்டிற்கும் 4ஆம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலத்திலேயே இயேசு கிறிஸ்து அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. கிபி 336ஆம் ஆண்டில்தான் முதலாவது கிறிஸ்துவ ரோமானிய பேரரசர்கள் காலத்தில் முதன் முதலில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டது என வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இது தவிர டிசம்பர் 25ஆம் தேதி தான் இயேசு கிறிஸ்து அவதரித்தார் என்பதற்கு எந்த உறுதியான சான்றும் கிடையாது. தற்கால கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களின் அடிப்படையிலேயே கிரிகோரியன் காலண்டர் உருவாக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கு பிறகு உலகில் பலவிதமான மாற்றங்கள் மற்றும் நிகழ்வுகள் ஏற்பட்டது. இந்த உலகை காப்பாற்றுவதற்காகவும் நல்வழிப்படுத்துவதற்காகவுமே இயேசு கிறிஸ்து அவதரித்து இறுதியில் சிலுவையில் அறையப்பட்டு தனது ஆவியை தியாகம் செய்தார். மார்ச் 25ஆம் தேதியே உலகம் உருவானதாக கிறிஸ்துவர்கள் சிலர் நம்புவதுண்டு. அவர் கருவில் உருவான அதே நாளிலேயே அவர் உயிர் விட்டதாகவும் சிலர் சொல்வதுண்டு. யூதர்களின் நாட்காட்டியின்படி நிசான் 14லேயே இயேசு கிறிஸ்து உயிர் நீத்ததாக சொல்லப்படுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது கிறிஸ்தவர்கள் குழுக்களாக சேர்ந்து கேரல் சர்வீஸ் என்ற நிகழ்ச்சியை நடத்துகின்றனர். இந்த கேரல் நிகழ்ச்சியில் குழந்தை இயேசுவை வாழ்த்தியும் அவரது பிறப்பு, அவர் உலகில் வந்த நோக்கம் உள்ளிட்ட கருத்துக்களை கொண்டாட பாடல்கள் பாடுவதும் வழக்கம். கடந்த 1847ஆம் ஆண்டு பிரான்சில் தான் முதன் முதலாக கிறிஸ்துமஸ் கேரல் சர்வீஸ் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கிறது. இந்த கேரலில் ஓ ஹோலி நைட் என்ற பிரபல கிறிஸ்துமஸ் பாடல் பாடப்பட்டதாக கூறப்படுகிறது. டிசம்பர் 24ஆம் தேதி நள்ளிரவு கிறிஸ்தவர்கள் அனைவரும் உலகம் முழுவதும் உள்ள பேராலயங்களில் சென்று சிறப்பு வழிபாடு நடத்துவர். நள்ளிரவு திருப்பலியில் நற்கருணை விருந்தும் நடத்தப்படும். இதையொட்டி கிறிஸ்தவர்களின் வீடுகள் மற்றும் பேராலயங்களிலும் கிறிஸ்துவ அவதரித்தின் அடையாளமாக நாணல் போன்ற புள்ளினால் குடில் கட்டி குழந்தை இயேசு, மரியாள், யோசப் இடையர்கள், ஞானிகள் செரூபங்களை வைப்பார்கள். விண்மீனுக்கு அடையாளமாக காகிதத்திலான விண்மீன்களை வண்ண விளக்குகளால் அலங்கரிப்பார்கள். கிறிஸ்தவர்களின் வீடுகளில் விருந்து நடைபெறும். எல்லோரும் புத்தாடை அணிவார்கள். நண்பர்கள், உறவினர்களையும் அழைத்து உபசரிப்பார்கள். ஒரு சிலர் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து குழந்தைகள் உட்பட பல தரப்பினருக்கும் பரிசு பொருட்களை வழங்கி வாழ்த்துவதும் உண்டு. மொத்தத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமின்றி உலக மக்கள் அனைவருக்குமே ஒரு உற்சாகமான பண்டிகையாகவே உள்ளது. மதங்களை கடந்து ஒற்றுமையின் சின்னமாக கிறிஸ்துமஸ் விளங்குகிறது என்பதில் சந்தேகமில்லை. நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய ஆன்மீகம்.